கலை, நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படிங்கிறத மறுக்க முடியாது, மேம்படுத்தப்பட்ட இந்துத்துவா தலைவர்னு சில தரவுகளை வச்சுட்டு திரு அண்ணாமலை, டாக்டர் தமிழிசை போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உங்களுடைய பார்வை?
இல்லைங்க, அவர் ஒரு ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதிகளெல்லாம் இந்துத்துவவாதிகள் சொல்லிட முடியாது. இந்துத்துவான்னா வந்து பிற மதங்களை ஏற்றுக்கொள்ளாத தன்மை இருக்குது, பிற மதங்களின் மீது வெறுப்பை உமிழக்கூடிய தன்மை இருக்குது. அது ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜெயலலிதா அம்மா அந்த மாதிரி இல்லையே. அவங்க ஒரு இந்துவாக இந்து மதத்தை நேசித்தாங்க. உதாரணம் பல விஷயம் இங்கே சொல்லப்படுது. 370யே அவங்க ஆதரித்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை அண்ணாமலை சொல்கிறார். அதனால் அவர் இந்துத்துவவாதிங்கிறார். ஆனால் 370ஐயும் CAA ரெண்டையும் ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்துத்துவாவிலிருந்து விலகி போனவர் சொல்கிறார். என்ன நியாயம் இல்லையா? இந்த லாஜிக் அடிபடுதா இல்லையா? அதே மாதிரி ஒரே நாடுன்னு சொல்கிறது தான் இந்துத்துவாவினுடைய கோஷம், ஒரே மொழி ஒரே நாடுங்கிறது. ஆனால் எம்ஜிஆர் சிறப்பாக சொன்னார், அண்ணாயிசம் தான் எங்களுடைய கோட்பாடு. அண்ணா என்பது மாநில சுயாட்சி. முக்கியமான விஷயமா அவர் முன் வச்சது வந்து மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பது. ஸோ அந்த மாநில சுயாட்சி என்ற விஷயத்தில் ஜெயலலிதா அம்மா ரொம்ப உறுதியாக இருந்திருக்காங்க. எந்த கட்டத்திலையும் விட்டு கொடுக்கல. ஒவ்வொரு விஷயமாக போய் பார்க்கலாம். குஜராத் கலவரத்தை அன்னைக்கு திமுக பாஜகவோட கூட்டணி இருந்தாலும் எதிர்க்கலை, கண்டிக்கலை. ஆனால் ஜெயலலிதா அம்மா கண்டித்தாங்க அன்றைக்கி. அப்போ யார் இந்துத்துவாவாதி? ரெண்டு பேரில் அண்ணாமலை இலக்கணத்தின்படி யார் இந்துத்துவாவாதி? அதே மாதிரி கருசேவைக்கு அவங்க ஆள் அனுப்பலைங்க. அவங்க அந்த கோவில் பூட்டப்பட்டிருந்தது. பலராமர் கோயில் வந்து திருட்டுத்தனமாக மசூதிக்குள்ளே வச்சாங்க நைட்டில். அது 1949 நீதிமன்ற உத்தரவுப்படி மூடப்பட்டிருந்தது. அதை ராஜீவ்காந்தி அவர்கள் திறந்தார். திறந்தும் போது அங்கே சிலன்யாஸ் பூஜைகள் நடந்துச்சு. அந்த
மீண்டும்
பூஜைக்கு வந்து ஆட்களை அனுப்பலாம் சொன்னாங்க.
நேர தர உங்களுக்கு
அவ்வளோதான் ஜெயலலிதா அவங்க சொன்னது. அவங்க வந்து காஷ்மீரோட இந்தியாவை இணைக்கணும் எங்கே சொன்னாங்க எனக்கு தெரியல. காஷ்மீர் இந்தியாவுடைய பார்ட் அண்ட் பார்சலாக தான் இருக்குன்னு சொல்லி காங்கிரஸும் ஒத்துக்கிறது, பாஜகவும் ஒத்துக்கிறது. ஜெயலலிதா அதில் வேறு ஒருவேளை ஆக்குப்பைடு காஷ்மீரை சொன்னாங்களா? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அவங்க ஆசாத் காஷ்மீர் சொல்கிறாங்க இல்லையா, அதை சொன்னாங்களா எனக்கு தெரியாது. அது மாதிரி பேசுன மாதிரி தெரியல. இன்னொன்று வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை ஜெயலலிதா நடத்துகிறாங்க. எந்த மதத்தையும் தாஜா செய்கிற பணியை அவங்க செய்யவே இல்லை. தன்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக, வாக்கு வங்கியை விரிவாக்குவதற்காக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மத தாஜா செய்யும்.
சரி, இப்ப ஏன் அப்ப இது எல்லாமே திரும்ப திரும்ப கேசிபி பேசினது, அதை வந்து இவர் கவுண்டர் பண்ணதை தாண்டி இப்ப ஏன் இது பேசு பொருள் ஆகிறது? இன்னும் ஒரு இதுதானே முக்கியமானது.
இப்போ ஏன் ஆகுதுங்கிறது நல்ல கேள்வி. ஏன் ஆகுதுன்னா, ஏற்கனவே மோடி அவர்கள் பிரதமர் தொடங்கி வச்சார். அவர் என்ன சொன்னார், அவங்களுக்கு பாஜகவுக்கு இங்கே கேடஸ் கிடையாதுங்க, தொண்டர்கள் கிடையாது, ஆள் கிடையாது, பூத்தில் உட்கார கூட ஆள் கிடையாது. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னொரு கட்சியிலேருந்து ஆளை பிடிக்கணும். அப்படி தான் மேற்கு வங்கத்தில் பண்ணாங்க. அதே எக்ஸ்பெரிமெண்ட் இங்கே பண்ணி பார்க்குறாங்க. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸினுடைய அராஜகத்தை தாங்க முடியாமல் காங்கிரஸ், பாஜக, இது சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஊழியர்கள் பாஜகவை சேர்ந்தாங்க. அவங்களுக்கு கேடஸ் கிடைச்சாங்க இங்கே. ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை என்பதை அவங்க மறந்து பேசுகிறாங்க. இங்கே அதிமுக என்ற கட்சி உடைந்து போய்விட்டது, சுக்குநூறாக உடைந்து விட்டது. அதனால் அந்த இடத்துல நாங்கள் வந்து உட்கார போகிறோம், நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, எங்களுக்கும் திமுக இடையில தான் போட்டி, குறிப்பாக தத்துவார்த்த ரீதியாக நாங்கள் தான் களத்தில் இருக்கிறோம், அதிமுக களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டது, இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதிமுக என்ன இவர் அண்ணாமலை இப்போ என்ன சொல்கிறாருன்னா, தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ சொல்கிறாரு, ரொம்ப யோசிச்சு சொல்கிறாரு, நாங்கள் மூணாயிரத்துக்கு வருவோம் சொல்கிறாரு. அப்போ அவங்களுக்கு இங்கே கேடஸ் கிடையாது. கேடஸை வந்து மற்ற கட்சிகள்லேருந்து தான் அவங்க பிடுங்கி எடுக்கணும். இந்த கோணிப்பை எடுத்துகிட்டு போய் குழந்தைகளை பிடிப்பாங்க பாருங்கள், பிள்ளை பிடிப்பாங்க பாருங்கள், கோணிப்பை அந்த காலத்தில். அது மாதிரி கருத்தியல் பையை ஒன்று தூக்கிட்டு பாஜக வந்து அதிமுக தொண்டர்களை பிடிக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதில் நீங்க ஒரு உதாரணமாக சொல்கிறீர்கள்.
அதுக்கான முயற்சி தான்.
அந்த உதாரண அடிப்படையில் அந்த கருத்தியல் பையை தூக்கி கொண்டு போனால் அதிமுக தொண்டர்கள் சிக்குவார்களா?
சிக்க மாட்டார்கள், அது அவங்களுக்கு தெரியல பாவம். மோடி ஆரம்பித்து வச்சார் தேர்தலுக்கு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? எம்ஜிஆர் ஆட்சியை புகழ்ந்தார், ஜெயலலிதா அம்மா ஆட்சியை புகழ்ந்தார், எடப்பாடி ஆட்சி எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு ஒன்று நல்லா இருந்துச்சு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், ரெண்டையுமே சொல்ல மாட்டேன்ட்டார். அப்போ அவருக்கு என்ன பிளான் பண்ணுறாரு? எடப்பாடி அவர் தலைமையிலிருந்து அதிமுக தொண்டர்களை, எம்ஜிஆர் விசுவாசிகளை, ஜெயலலிதா அம்மா விசுவாசிகளை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு குதர்க்கமான முயற்சியில் அவர் இறங்கினார். பிரதமரே இறங்கினார். அவ்வளோ கீழே இறங்கி போய் அது அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு அவங்ககிட்ட கேடஸ் இல்லைங்கிறது. அதுக்கடுத்து என்ன, இப்போ அண்ணாமலை தொடர்றாரு. அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஆரம்பிச்சு அதை சொன்னார். இவர் இப்போ அடுத்து வரக்கூடிய 2020 சட்டமன்ற தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ ஜெயலலிதா அம்மா ஒரு இந்துத்துவவாதி, அவங்க இருந்த வரைக்கும் இந்துக்கள் அவங்களுக்கே போட்டுட்டு இருந்தாங்க, எங்களுக்கு கூட போடலை.
ஆனால் அது அவங்க இறந்த பிறகு அந்த இந்துத்துவ பாதையிலேருந்து எடப்பாடி அரசு மாறிடுச்சு, திருப்பிடுச்சு.
இல்ல, இத பேசுறதுக்கு கூட ஒரு அனாலிசிஸ் வேணும்ல. இந்த வாக்கு வங்கி மாறி இருக்கு, அதிமுகவுடைய ஓட்டு வந்து பாஜகவுக்கு போயிருச்சு, இல்ல பிரிஞ்சிருக்குது, ஒரு குறிப்பிட்ட செக்டார் வாக்கு வங்கி பிரிஞ்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பேச முடியும். ஆனா 4ஆம் தேதிக்கு முன்னாடியே இப்படியான ஒரு கிரவுண்டை செட் பண்றதுடைய நோக்கம் என்ன? அதுக்கு இப்ப எதன் அடிப்படையில சொல்றது? அந்த ரெண்டு உதாரணம் தானே. அந்த ரெண்டு உதாரணத்தை ஜெயலலிதாவே மறுத்து, ஜெயலலிதாவே முறியடிச்சு, திரும்ப அவர் பல மதங்களுக்கான சேவைகளை செஞ்சு அதை பேரை மாத்தி எல்லாம் முயற்சி பண்ணிட்டாரு. அப்ப திரும்பவும் அந்த ரெண்டு அடையாளங்களை வைத்து திரும்ப சுட்டி காண்பிப்பது அப்படிங்கிறது என்ன? ஒன்று, அவர் கரசேவைக்கு ஆள் அனுப்பினார், அப்புறம் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார், ஜீவகாருண்யங்களை பலியிடுவதற்கு தடையாக இருந்தார். இந்த மூன்றையும் வச்சுக்கிட்டு அவரை திரும்ப அதே பிம்பத்தில் வைப்பதுடைய நோக்கம் என்ன? இன்னும் 4 நாள்ல எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது, வந்ததுக்கு அப்புறம் தெரிய போகுது, டேட்டா சொல்லிரும்.
எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னா, அவங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் ஓரளவு அவங்க கணிச்சிட்டாங்க. தங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வருங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளில் இறங்கிட்டாங்க. ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் யார் யார் வேட்பாளர்கள் என்பதை முடிவு செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இப்போவே வேட்பாளர்களை அறிவித்து விட வேண்டும், வேலையை துவக்க வேண்டும் என்று. அவர் வேலையை துவக்கிட்டார். நான் சொல்கிறேங்க, நீங்கள் இஸ்லாமியர்களுடைய ரிசர்வேஷனுக்கு எதிரானவங்க, மைனாரிட்டிஸ் ரிசர்வேஷனுக்கு எதிரானது பாஜக இந்துத்துவா. ஆனால் மைனாரிட்டி ரிசர்வேஷனை இஸ்லாமியர்களுக்கும் 3.5%, பேக்வேர்டு கிறிஸ்தவர்களுக்கும் 3.5% அந்த கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்தது. ஜெயலலிதா அம்மா கிறிஸ்தவர்கள் தாங்களே விலக்கி கொண்டாங்க வேணான்னு சொல்லிட்டு. ஜெயலலிதா அம்மா 69% அந்த இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பை வாங்கிய போது அதில் 3.5% கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு உள்ளே இருந்துச்சு. அதை அவங்க நீக்கணும் சொல்லவே இல்லை, அவங்க எங்கேயுமே சொல்லலை. அதனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க அவங்க இல்லை. இடஒதுக்கீடு பிரச்சனையில் எடுத்துக்கோங்க, எல்லா விஷயத்திலும் அவங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. நோன்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு அரிசி இலவசமாக கொடுத்தாங்க. எல்லா இஸ்லாமிய பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொன்னாங்க,
இல்ல, ஒரு இஸ்லாமிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டாலே அவரை வந்து வேற மாதிரி இல்ல, அது ஒரு புது விதமா இருந்தது அந்த வார்த்தை எனக்கு பயன்படுத்தி இருந்தது.
அதான் இஸ்லாமியர்களுக்கு
அதனால கேட்கிறேன், அப்படி ஒரு இஸ்லாமியர்களோட இன்னொரு கட்சி அவங்க கூட்டணி வச்சுக்கிறது அவங்க கொள்கை ரீதியானது. அதை வைத்து இன்னொரு கொள்கையை, அதாவது அவங்க வந்து எங்க கொள்கையோட ஒத்து வந்தவங்க, அந்த கட்சி இப்ப வேற கொள்கைக்கு மாறி போயிடுச்சுன்னு இன்னொருத்தவங்க அதை ஓன் பண்றதுங்கிறது அரசியல்ல தமிழ்நாடு அரசியல் இதுவரை கண்டிருக்கிறதா?
எங்கள் எடப்பாடி ஆட்சி இருந்தப்போ என்ன சொன்னாங்க எதிர்கட்சிகள்? இது இந்துத்துவ ஆட்சிக்கு தான், பாஜக கொள்கைகளுக்கு இவங்களுக்கு எந்த முரண்பாடு இல்லைன்னு தானே விமர்சனம் வந்துச்சு. இப்போ இவங்க சொல்கிறாங்க திடீர்னு அண்ணாமலை விலகி போயிட்டாருங்கிறார். அப்பயே விலகி போயிட்டாங்கங்கிறார் 2016.
இன்னொன்று, இவர் சொல்கிறபடி பார்த்தா நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா அம்மா எப்பயுமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினல. வக்ஃப் வாரியத்துக்கு 3 கோடி ரூபா சொத்தை கொடுத்தாங்க. ஆண்டுக்கு 60 லட்சம் கொடுத்துட்டு இருந்ததை 1 கோடியாக மானியத்தை உயர்த்தி கொடுத்தாங்க.
இல்ல, கண்டிப்பா அந்த அவர் செய்தவை வைத்து நம்ம பேசுறோம்.
எல்லாத்தையும் மாற்றி இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு இந்துத்துவவாதி செய்வாங்களா?
ஆனால் இல்ல, அதை தாண்டி அவர் மீது அவர் கோவில்களுக்கு செய்தார் அல்லது மகாமகம் மாதிரியான விழாக்கள்ல வந்து அவர் பிரதானப்படுத்தி கொண்டார் அப்படிங்கறதெல்லாம் அவரை மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி உதாரணங்களை தானே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து
அதெல்லாம் வந்துங்க அவர் அதே சமயத்தில் இந்துக்களுக்கு அன்னதானம் கொடுத்தாரு சொல்கிறாங்க. இன்னொரு ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க ஒரு இடைத்தேர்தலில் ஸ்ரீரங்கத்தில் நின்னாங்க. அதுவே அவங்க இந்துத்துவவாதியான். ஸ்ரீரங்கத்தில் நின்னதே அண்ணாமலையினுடைய கணக்குப்படி அவங்க ஒரு இந்துத்துவவாதியான். அதனால தான் ஸ்ரீரங்கத்தில் நின்னாங்க. இடைத்தேர்தலில் ஒரு இடத்துல தாங்க தேர்தல் நடந்துச்சு.
பேசுவோம்
அவங்க அதில் நின்று தான் வரணும் முதல்வராக.
பேசுவோம்
அதுக்காக அங்கே போய் நிற்கிறாங்க. உடனே அது வந்து உடனே இந்துத்துவவாதி அப்படி.
உங்க.